Hi, welcome to Varahi Illam vlogger. நம்ம இன்னைக்கு ஐப்பசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செஞ்ச நிலைவாசல் பூஜையும் பிரம்ம முகூர்த்தம் பூஜை மாதிரி இருக்கிற மாலை நேரத்தில் செஞ்ச பூஜையை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் அன்னைக்கு நான் கொஞ்சம் எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு. அதனால் மாலை செஞ்சுக்கிட்டேன். 8 to 9 சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றி பூஜை பண்ணேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முடியாதவங்க, வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி 8 to 9 சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாருக்காக பூஜை செய்கிற மாதிரி நம்ம நிலைவாசல்லையும் பூஜை செய்யலாம், பூஜை பண்ணிக்கலாம். நான் வழக்கம் போல் எப்பயுமே மஞ்சள் தடவி கோலம்லாம் நிலைவாசலில் போட்டாச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் தீபாவளிக்கு மிச்சமான கலர் பொடியெல்லாம் சேர்த்து அந்த கோலம் போட்டோம். கலர் பொடியெல்லாம் போட்டு கோலம் போட்டு தீபம் ஏற்றினப்ப அவ்வளோ மங்களகரமாகவும் லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருந்துச்சு வீடு. அந்த கோலத்தில் மகாலட்சுமி தாயாரே வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம கார்த்திகை 1ஆந்தேதி வந்து கார்த்திகை 1ஆந்தேதி ஆரம்பிக்கிறதுலேருந்து இந்த வீடியோ நான் உங்களுக்கு கார்த்திகை 1 தான் கொடுக்குறேன். நீங்கள் இதேமாதிரி தினமும் பூஜை செய்யலாம். இல்லை வெள்ளிக்கிழமை கார்த்திகையில் வெள்ளிக்கிழமையில் இப்படி பூஜை செய்யலாம். நம்ம கார்த்திகை 1ஆந்தேதியிலேருந்து நிலைவாசலில் வந்து 2 தீபம் வச்சு ஏற்றிக்கிட்டே வரணும் கடைசி கார்த்திகை முடிகிற வரைக்கும். அது வந்து கார்த்திகை நாளே தீபம் ஏற்றும் மாதம்னு சொல்கிறாங்க. இந்த ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை பிறந்தோடனே அந்த தீபம் ஏற்றி நம்ம பூஜை பண்ணுறப்ப நம்மளுக்கு நல்லது நடக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும்னு ஐதீகம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நான் கோலம் போட்டு முடிச்சுட்டு தீபம்லாம் ஏற்றுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டேன். கார்த்திகை முதல் நாளான இன்றைக்கி பிரதோஷ பூஜை செஞ்சுருந்தேன். அதோடய வீடியோ நான் 2 நாள் கழித்து வந்தாலும் நாளைக்கு அன்னபூரணியோட வீடியோ வரும். நாலா நாளைக்கு வந்து உங்களுக்கு சிவபெருமானோட வீடியோ வரும். அதுக்கப்புறம் வீட்லேயே பூத்திருந்த ரோஜாக்களை பறித்து வெளியே இருக்க காவல் தெய்வத்துக்கும் வச்சுட்டேன். 3 பேருக்கும், முனீஸ்வரர், கருப்புசாமி, மதுரை வீரனுக்கு வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்புறம் வீட்டில் ஏற்கனவே பட்டன் ரோஸ் இருந்துச்சு, அதையும் எல்லாருக்கும் போட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். இது கல்லுப்பும், கல்லுப்பில் நீங்கள் வெண்கடுகு போட்டு நிலைவாசல் படியில் வைங்க. ரோஜா வந்து அலங்காரத்துக்காக வச்சுருக்கேன். பாருங்கள், வெண்கடுகு இப்படி தான் இருக்கும். வெண்கடுகு வந்து நம்ம வீட்டில் கண் திருஷ்டி எந்த ஒரு தீய சக்தியும் வீட்டுக்குள்ளே விடாது. சிவனோட கணம், பைரவரோட கணம்னு சொல்கிறாங்க அதை. அதனால் நம்ம போட்டு வாசலில் நிலைவாசலில் கால் மிதிக்காத மாதிரி ஓரமாக வச்சுருங்க. அதெல்லாம் கால் படக்கூடாது. ஏன்னா அது சிவனும் காலபைரவரும் ஒன்று தான். காலபைரவரோட பூத கணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, கணங்கள் அப்படி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த வெண்கடுகை வந்து நம்ம அடிபட்டுட்டா, அந்த காலத்தில் அரசரெல்லாம் போர் செய்கிறப்ப அடிபட்டுட்டா, காட்டில் அடிபட்டு கிடந்தாங்கன்னா அவங்களை சுற்றி அந்த வெண்கடுகை போட்டுப்பாங்கன்னா எந்த ஒரு மிருகமும் வந்து தாக்காதான். காரணம் வெண்கடுகுக்கு அவ்வளோ இது இருக்கா. மிருகத்துக்கும் சொல்கிறாங்க, அமானுஷ்யத்துக்கும் வெண்கடுகு வந்து இருக்க, வெண்கடுகு இருக்கிற இடத்துல வந்து அது வந்து கிட்ட கூட நெருங்காதுன்றாங்க. இப்போ எல்லாத்துக்கும் தீபம் ஏற்றிட்டேன்.
தீபம் ஏற்றிட்டு எல்லா தீபம் எங்கெங்கே நிலைவாசலில் வைக்க வேண்டிய தீபம் நிலைவாசலில், துளசி மரத்தில் வைக்க வேண்டிய தீபம் துளசி மரத்துலன்னு ஏற்றிக்கிட்டேன். 5 தீபம் பஞ்சபூதங்களுக்கு ஏற்றுவோம்ல விடிகாலில் பிரம்ம முகூர்த்தத்து, அந்த தீபத்தையும் ஏற்றி கோலத்தில் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். பார்க்க அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா ரோஜா இதழ்கள்லாம் போட்டு அலங்காரம் செஞ்சுக்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. ஏதாவது நிறை குறை இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எப்படி பூஜை செய்வீங்க வெள்ளிக்கிழமைன்றது கமெண்டில் சொல்லுங்கள். இதேமாதிரி பூஜை செய்வீங்களா இல்லை வேறு மாதிரி உங்கள் வீட்டில் பின்பற்றுவீங்களான்னு. இந்த வீடியோ பார்க்குறவங்க யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அப்புறம் அந்த பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. 4 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம நல்ல விஷயங்களை தான் சொல்லிக் கொடுக்குறோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு. அதனால் நல்ல விஷயங்களை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களையும் அந்த பலன் வந்து சேரும். நீங்களும் 4 பேருக்கு சொல்கிறப்ப அந்த அவங்க அந்த இதை பார்த்து அந்த பூஜையெல்லாம் செஞ்சாங்கன்னா அந்த பலனில் ஒரு பகுதி வந்து உங்களையும் சேரும். ஏன்னா அவங்க மனசில் நினச்சிட்டு தான் செய்வாங்க, எப்படி இருந்தாலும் இவங்க சொல்லி கொடுத்தாங்க அந்த மாதிரி தான் செய்கிறோம் அப்படின்னு. அப்போ உங்களுக்கும் இந்த பலனில் ஒரு சதவீதமாவது வந்து சேரும். இப்போ கோலத்தில் தீபம்லாம் ஏற்றிட்டு கோலத்தில் மகாலட்சுமி தாயார் நிற்கிறதா நினச்சிக்கிட்டு ரோஜா இதழ்களை தூவினேன். அதுதான் இப்போ வந்து உளுந்தது பாருங்கள். அதுக்கப்புறம் தீபங்கள்லாம் ஏற்றி எல்லாருக்கும் தூபம் தீபம் ஆராதனை எல்லாம் பண்ணேன். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கருப்பருக்கும் அப்புறம் மதுரை வீரர் வெள்ளையம்மா பொம்மி அம்மா முனீஸ்வரர் அவங்களுக்கெல்லாம் தீபம் காட்டிட்டு மேலே இருக்க கந்திருஷ்டி கணபதி வாராகி அம்மனுக்கு எல்லாருக்கும் நான் தீபம் காட்டுவேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு அந்த வியூ காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு. எனக்கு மனசுக்கு அன்றைக்கி ஒரு அமைதியும் நிம்மதியும் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் உங்களுக்கு அது மாதிரி காட்டியிருக்கேன் பாருங்கள். சாம்பிராண்டி பற்ற வச்சுட்டு ஊதுபத்தியும் பற்ற வச்சு தெய்வத்துக்கு காட்டிக்கிட்டேன், காவல் தெய்வத்துக்கு. பாருங்கள், ஊதுபத்தி ஏற்றி பூஜை செஞ்சுக்கிட்டேன். மிக எளிமையாக நம்ம செய்யலாம். இது உங்களுக்கு வீடியோனால தான் இவ்வளோ நேரம் போகுது. இதே வீடியோ இருக்குன்னா இது ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் கூட பிடிக்காது இந்த வேலை. ஏன் அரை மணி நேரம் பிடிக்காதுன்னா, நான் வந்து வாசல் படியெல்லாம் கழுவி விட்டுட்டு செய்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும். அதே கழுவுலன்னா ஒரு 10 நிமிஷம் கூட பிடிக்காது. கொஞ்ச நேரத்தில் அந்த தீபத்தெல்லாம் ஏற்றிட்டு குடு குடு குடுன்னு வீட்டுக்குள்ளே போயிடும். அதனால் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நம்மளுக்குன்னு மன அமைதிக்காக செய்கிறதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. சாம்பிராண்டி எல்லாம் காட்டிக்கிட்டு ஒரு கையில் ஸ்டாண்டு மணி சாம்பிராணி காட்டிட்டு எடுத்தனால அந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு இதை மாதிரி தெரியுது பாருங்கள். நான் என்ன வேலை செய்கிறேனோ அதை அப்படியே தான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நான் ஒன்றும் எடிட்லாம் பண்ணலை பாருங்கள்.
நல்லா நிலைவாசலுக்கெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கு எல்லாத்துக்கும் தீபம்லாம் காட்டி அந்த 5 தீபத்துக்கும் தீபம் காட்டி லக்ஷ்மி தாயார் அங்கே நிற்கிறதா நான் கற்பனை பண்ணிக்கிட்டு அங்கே காட்டிக்கிட்டேன். ஆனால் உண்மையாலே லக்ஷ்மி தாயார் வந்து அங்கே நின்ன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆணுச்சு. அப்புறம் மகாலட்சுமியோட சுரூபமாக இருக்கிற துளசி மாடத்துக்கும் பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் தூபத்தை வந்து வானத்தை நோக்கி காட்டணும். கண்டிப்பாக அந்த கல்லுப்பும் வெண்கடுகும் நான் பெருசாக வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு 4 கல்லுப்பு 4 வெண்கடுகு போட்டு அதில் ஒரு ரோஜா பூ எதுவும் உங்களுக்கு பூ கிடச்சா வைங்க, இல்லைன்னா அப்படியே வைக்கலாம். நான் பூ வந்து சும்மா ஒரு அலங்காரமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் வச்சேன். நம்ம வீட்டு வாசல் படியை தாண்டி தான் எந்த நல்லதும் எந்த கெட்டதும் வீட்டுக்குள்ளே போவோம், வீட்டுக்குள்ளே வந்து வெளியாகும். அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்த நிலைவாசல் அந்த மாதிரி ஜாமான் வச்சுட்டோன்னா கல்லுப்பு வச்சுட்டிங்கன்னா மெயினாக அந்த வந்து கெட்ட சக்தியெல்லாம் கல்லுப்பு எடுத்துக்கும். அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றிக்கலாம், இல்லை மாதத்தில் 5 நாளுக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கலாம். அது உங்கள் சௌரியம். உங்களுக்கு எப்போ மாற்றணும்னு தோணுதோ அந்த கல்லுப்பில் தூசி படிஞ்ச மாதிரி இருக்கா அப்போ மாற்றிக்கோங்க. இந்த நிலைவாசலில் பாருங்கள், காட்டனால் ஆன பூவெல்லாம் தொங்க விட்டு நம்ம நிலைவாசல் அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். நம்ம நிலைவாசல் தேவதைங்களுக்கும் குல தெய்வத்துக்கும் காட்டிட்டு அதுக்கப்புறம் கோலத்துக்கு துளசி தேவதைக்கெல்லாம் காட்டிக்கிட்டேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க இது வரைக்கும் பார்த்துட்டீங்க, உங்கள் மனசால் உங்கள் கமெண்ட்டை வந்து சொல்லிவிட்டு ஒரு லைக் போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொல்லி வைடி ஸ்டூடியோவில் வந்து காட்டுது, யூடியூப் ஸ்டுடியோவில் வந்து காட்டுது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நல்ல தகவல் தானே கொடுக்குறேன். நன்றி.